Sir, தோனியோட ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தாண்டிருச்சு சார். இப்போ sir wicket keeping number of balls அவர் எத்தனை பண்ணியிருப்பாருன்னு it will be reaching லேக்ஸ்க்கு போயிருக்கும். நிறைய சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் ரிட்டையர் ஆயிருக்காங்க. அந்த ரிட்டையர் ஆகிறதுக்கான ரீசன்ஸுமே இந்த முட்டி இன்ஜுரிஸ் நிறைய இருக்கு. முட்டின்னு உடனே எல்லாருக்குமே ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா ஏசிஎல். ஏசிஎல்ல மூணு கிரேட் ஆஃப் இன்ஜுரி இருக்கு. Minimal tear, partial tear, complete tear. Start up exercise இந்த மாதிரி ஒரு பால் கம்ஃபர்டபுள் குஷனிங் ஸ்ட்ரக்சராக வச்சுக்கலாம். Press your knees down. இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ஒரு டென் ரெப்பிடேஷன்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ கம்ப்ளீட் டேர் அப்படின்னா அவங்களுக்கு சர்ஜரி போகணுமா அப்படின்ற டவுட் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இருந்தார் அப்படின்னா நம்ம சர்ஜரிக்கு போகிறது சேஃபர் அண்ட் பெட்டர். ஸோ படி ஏறச்ச எனக்கு வலி இல்லைன்னு சொல்லுவீங்க, ஆனால் படி இறங்குறச்ச வலி இருக்குன்னு சொல்லுவீங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஸ்டேபிளான பொசிஷனில் கீழே வைக்கணும். அது உங்களால் வைக்க முடியல அப்படின்னா ஸ்டெபிலிட்டி இல்லை. இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் புட்லாம் போடுறச்ச பாடியோட ஃபோர்ஸ் ஃபுல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவருடைய த்ரோவை கொடுக்கணும். அங்கெல்லாம் அவருக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ட்ரைனிங் தேவை. ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் இன்ஜுரி நடக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டா இன்ஜுரி வராமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி குட், எஸ், ட்ரெண்டிங்காக போகுது. ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங் இன்ஜுரிஸை வராமையே நம்ம தடுக்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஷேப் மாறுதா, இதனுடைய ஸ்ட்ரக்சர் ஆர் இதனுடைய ஃபோர்ஸை வந்து நான் கொடுக்க கொடுக்க எனக்கு ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். ஸோ அந்த ஃபீல் தான் நம்ம முட்டியில லேக் ஆகுது. அதனால தான் அந்த இன்ஜுரி வருது. சினிமா தியேட்டர் நீ அப்படின்னு இருக்கு. படத்துக்கு போனோன்னே என்ன பண்ணுவோம், முட்டியை மடக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்போம். உங்களுடைய மசில் ஸ்ட்ரெயின் ஆயிட்டு அந்த ஜாயிண்ட்ல லோட் அதிகமாக விழும். Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Rupesh, sports physiotherapist, T N P L first division Tamil Nadu leagues எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த எபிசோடில் நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முட்டியோடைய இன்ஜுரிஸை பற்றி காமனாக என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். முட்டின்னு உடனே எல்லாருக்குமே ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா ஏசிஎல், ஏசிஎல் ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ ஏசிஎல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா ஏசிஎல்லை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். சர்ஜரி பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து நம்ம கிட்ட வராங்க அப்படின்னா சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸில் அவங்கள ஸ்போர்ட்ஸ் விளையாட பிளான் பண்ணணும். இப்போ ஏசிஎல்ல எத்தனை கிரேட்ஸ் இருக்குது, இன்ஜுரி கிரேட்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஏசிஎல்ல மூணு கிரேட் ஆஃப் இன்ஜுரி இருக்குது. ஃபர்ஸ்ட் கிரேட் ஆஃப் இன்ஜுரின்னு பார்த்தீங்கன்னா minimal tear, second grade of இன்ஜுரின்னு பார்த்தீங்கன்னா partial tear, third grade of இன்ஜுரின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டேர். இப்போ ஃபர்ஸ்ட் கிரேட் ஆஃப் இன்ஜுரியில் ஒன் ஏ ஒன் பின்னு இருக்குது. இதில் மினிமல் டேர் கூட உள்ளுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் வேறு என்னென்னலாம் கலந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு, இன்ஜுரியாக இருக்குன்றது எம்ஆர்ஐயில் தெரிய வரும். கிரேட் டூ ஏபி அப்படின்றதுல அது வேறு விதமான ஒரு சேஞ்சஸ் வந்து நம்ம அதில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ கம்ப்ளீட் டேர் அப்படின்னா அவங்களுக்கு சர்ஜரி போகணுமா அப்படின்ற டவுட் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இது எல்லாமே depends on the role of that particular player. ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இருந்தார் அப்படின்னா நம்ம சர்ஜரிக்கு போகிறது சேஃபர் அண்ட் பெட்டர். இப்போ ஒரு ஸ்பின் பவுலராக இருக்கார், கிரேட் த்ரீ டேர், நான் சர்ஜரிக்கு போகணுமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டியது உங்கள் ஏஜ் என்ன, உங்களுடைய ப்ரொஃபிஷியன்சி, அதுதான் ஸ்பின் பவுலர்னு சொல்லிட்டீங்க.
பேட்டிங் ஆல்ரவுண்டரா பவுலிங் ஆல்ரவுண்டரான்னு பார்த்துட்டு அதை நீங்கள் பிளான் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லெவல் ஆஃப் பிளே, நீங்கள் லோவர் டிவிஷன்ஸ் மட்டும்தான் ஆட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க் லோடு எப்படி இருக்குன்றதை மேனேஜ் பண்ணிவிட்டு நம்ம சர்ஜரிக்கு போகணுமா வேணாமான்றதை பிளான் பண்ணலாம். நீங்கள் ஹையர் டிவிஷன்ஸில் இருக்கீங்க அப்படின்றச்ச கண்டிப்பாக உங்களுடைய நம்பர் ஆஃப் பவுலிங் பால்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணணும். இப்போ கிரேட் ஒன் அண்ட் டூக்கு கண்டிப்பாக சர்ஜரி வேண்டாம். இது ஏன் சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பார்ஷியல் டேரன்றச்ச பார்ஷியல் சப்போர்ட் இருக்குது. அந்த சப்போர்ட் இருக்கிறச்ச ஹீலிங் வந்து நடக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அது எப்படி ஹெல்ப் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரீஹாபிலிட்டேஷன். ஸோ இப்போ ஏசிஎல் ப்ரோட்டோகால் அப்படின்னு ஒன்று இருக்குது. Zero to six weeks and from seventh to fourteenth week and then from fifteenth to twenty first week. இது பண்ணுறச்ச வீக்லி ப்ரோக்ரஷன்ஸ்லேருந்து அதனுடைய ஃபேஸஸ் ஆஃப் ரீஹாபிலிட்டேஷனுக்கு நம்ம கொண்டு போகிறச்ச ரிட்டன் டு பிளே பெட்டராக இருக்கும். ரிட்டன் டு பிளேல நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக் ஸ்கில்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஏசிஎல் அப்படின்னா முட்டியில் நடக்குது. முட்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து எந்திரிக்கிறது, குதிச்சோன்னா கீழே லேண்ட் பண்ணுறது, இதெல்லாமே தான் முட்டியில் நடக்கிற வேலைகள். இதுதான் ஸ்போர்ட்ஸில் நிறைய நடக்கும். இப்போ ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டு கிரீஸ் கிட்ட ஜம்ப் பண்ணி லேண்ட் பண்ணுறாரு. ஸோ ஜம்ப் அண்ட் லேண்டில் அவருடைய முட்டியில் உள்ள உணர்வுகள் எல்லாமே இழந்திருப்பார். இதெல்லாமே வளர வைக்கிறதுக்கு we need to follow plyometric training அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து ஒரு ஃபீல்டிங் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் மூவ் பண்ண போகிறார். அந்த லெஃப்ட் ரைட் மூவ் பண்ணுற மூமெண்ட்ஸை வந்து அஜிலிட்டி ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரே இடத்துல இருந்து பால் வந்துடும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. லெஃப்ட் ரைட் போகிறதுக்கு அஜிலிட்டி தேவை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு. ஒரு ரன் அப் எடுக்கிறாருன்னா கிராஜுவலாக அவருடைய ரன் அப் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஜம்ப் பண்ணி லேண்ட் பண்ண போகிறார். ஸோ அவருக்கு பிளயோமெட்ரிக்ஸ் தேவை, அஜிலிட்டி தேவை, ஸ்பீடு தேவை. இதுவே ஒரு வேறு ஸ்போர்ட் ஆர் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் ஒரு பவர் ட்ரைனிங் அப்படின்னு இருக்குது. இப்போது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் புட்லாம் போடுறச்ச பாடியோட ஃபோர்ஸ் ஃபுல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவருடைய த்ரோவை கொடுக்கணும். அங்கெல்லாம் அவருக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ட்ரைனிங் தேவை. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு பவர் ட்ரைனிங் எவ்வளோ தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கோ அவருடைய டார்கெட் ரீச் பண்ணுறது அவ்வளோ ஈஸியராக இருக்கும். ஸோ ஒரு ஃபாஸ்ட் பவுலர் லைன் அண்ட் லென்த்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அக்யூரசி அங்கே தேவை. அதுக்கு அந்த பவர் ட்ரைனிங் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ நமக்கு agility training, plyometric training, speed, power இது எல்லாமே தான் ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங்கில் வரப்போகுது. இதெல்லாமே இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெக்கரன்ஸுமே இருக்காது. திருப்பி திருப்பி ஒரே இடத்துல பட்ட இடத்துலையே அடிபட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்லாம் நடக்கவே நடக்காது. ஸோ இது வந்து நம்ம கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் இஃப் இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் பண்ணிட்டாங்கன்னா. இப்போது இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்பெசிஃபிக் ட்ரைனிங் இன்ஜுரி நடக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டா இன்ஜுரி வராமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி குட், எஸ். ப்ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இப்போது ட்ரெண்டிங்காக போகுது ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங், ஒரு ஃபிசியோதெரப்பி, இதெல்லாமே ஏன் ட்ரெண்டிங்காக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜுரிஸை வராமையே நம்ம தடுக்க பார்க்கலாம். இன்ஜுரிஸை தடுத்துட்டோம் அப்படின்னாவே அவங்க ரெகுலராக விளையாட போகிறாங்க. Mentally they will be happy, physically they will be strong enough to play that game. அதுக்காக தான் இந்த ப்ரீஹாபிலிட்டேஷனுமே ஹெல்ப் ஆகும். ஸோ இன்ஜுரி வரதுக்கு முன்னாடியே ஃபிசியோவை மீட் பண்ணி அந்த ப்ரோட்டோகால்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இன்ஜுரி நடக்காது. இன்ஜுரி நடந்த பிறகு இதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரெக்கரன்ஸும் இருக்காது. ஸோ இதுதான் முட்டியில் ஏசிஎல்கான ஒரு ப்ரீஃப். ஏசிஎல் கூட வேற என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெனிஸ்கஸ். மெனிஸ்கஸ் இன்ஜுரி அப்படின்றது வந்து நம்ம வண்டியில் ஷாக் அப்சார்ப்ஷன் மாதிரி நம்ம முட்டிக்குள்ள ஒரு ஸ்மூத் ஆர் ஸ்பாஞ்சி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா மெனிஸ்கஸ் தான் அதனுடைய பேர். அந்த மெனிஸ்கஸ் முட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா உள் பக்கம் இருக்கிறது மீடியல் மெனிஸ்கஸ், வெளியே பக்கம் இருக்கிறது லேட்ரல் மெனிஸ்கஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முட்டியோட ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குன்னா மெனிஸ்கஸ் அடியில் இருக்கும். இந்த அடியில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஜம்ப் பண்ணி லேண்ட் பண்ணுறச்ச குஷனை கொடுக்கும். குஷன் இருக்கிறச்ச என்ன நடக்கும்? இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாமே வராமல் தடுக்கும். இப்போ அந்த மெனிஸ்கஸ் தேஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? முட்டி வலியோ முதுகு வலியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்போ ஒரு அத்லெட் வந்து டுவெண்ட்டி இயர்ஸில் மெனிஸ்கஸ் இன்ஜுரி வருமான்னு பார்த்தீங்கன்னா not easily. But ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கான ஒரு அத்லெட்டில் முட்டி வலி வருது அப்படின்றச்ச அவருடைய கார்டிலேஜ் ஃபுல்லாகவே தேஞ்சு போயிருக்கும். தேஞ்சு போகிறச்ச குதிக்கிறச்சையோ ஓடுறச்சையோ அதில் லோட் அதிகமாக விழுந்துகிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு முட்டி வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த முட்டி வலி கூட முதுகு வலியும் இடுப்பு வலியும் வர்றதுக்கான சான்சஸுமே இருக்குது. ஸோ இது வந்து அந்த ஏசிஎலோட அட்டாச்மெண்ட் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் acl injury நடக்கிறச்ச மெனிஸ்கஸ் இன்ஜுரியும் நடக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. இது கூட வேற என்ன இன்ஜுரிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜம்பர்ஸ் நீ அப்படின்னு சொல்லுவோம். ஜம்பர்ஸ் நீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி லேண்ட் பண்ணுறச்ச முட்டிக்கு வெளியில் ஒரு ப்ரொட்யூஷன் இருக்கும், வெளியாப்பில் ஒரு ஜாயிண்ட் போன் வர மாதிரி இருக்கும். அந்த அட்டாச்மெண்ட்டில் இந்த பெயின் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா தியேட்டர் நீ அப்படின்னு இருக்குது. இது வந்து லேமேனுக்கான ஒரு எக்ஸாம்பிள். நம்ம படத்துக்கு போனோன்னா என்ன பண்ணுவோம்? முட்டியை மடக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மசில் ஸ்ட்ரெயின் ஆகிட்டு அந்த ஜாயிண்ட்டில் லோட் அதிகமாக விழும். அது வந்து cinema theatres knee pain syndrome அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி jumpers knee, cinema theatres knee pain syndrome இது எல்லாமே வந்து யாருக்கு வேணாலுமே வரலாம். ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தான் வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. யார் அந்த மசிலை வீக்காக வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பெயின்ஸ் ஈஸியாக வந்துடும். இதை நீங்கள் எப்படி அசஸ் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துக்கிட்டு உங்களால் காலை மடக்கி உட்கார முடியுமா இல்லையான்றதை அசஸ் பண்ண போகிறீங்க. அது உங்களால் பண்ண முடியல அப்படின்னா some part of your time or some part of your life இந்த பெயினை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுடைய கால் கம்ப்ளீட்டாக கீழே பதியணும், அதுதான் உங்களுடைய மொபிலிட்டி. அந்த மொபிலிட்டி இருந்துருச்சுனாவே மசிலுடைய ரேஞ்ச் இருக்குன்னு அர்த்தம். அந்த ரேஞ்சை வச்சுக்கிட்டு நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம்.
இந்த knee injury நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி உணர்வோம்? வலியின் மூலமாக தான் உணர முடியுமா, இல்லை அது எதுவும் பிஃபோராக நமக்கு சிம்டம்ஸ் தெரியுமா?
கண்டிப்பாக பிஃபோர் இப்போது knee injury உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒன்று மொபிலிட்டி. மொபிலிட்டின்னா அந்த ஜாயிண்ட்டில் கம்ப்ளீட்டாக ரேஞ்ச் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறது. கீழே உட்காந்து பார்க்குறச்ச உங்களுடைய இடுப்புலேருந்து தொடையிலேருந்து கால் பகுதி வரைக்கும் கீழே தரையில் படு படுதா இல்லையான்றதை பார்க்கணும். அப்படி படுறச்ச உங்களுக்கான ரேஞ்ச் இருக்குன்னு அர்த்தம், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இன்னொன்று படி ஏறுறச்ச இறங்குறச்ச அப்படின்னு இருக்கு. ஸோ படி ஏறுறச்ச எனக்கு வலி இல்லைன்னு சொல்லுவீங்க, ஆனால் படி இறங்குறச்ச வலி இருக்குன்னு சொல்லுவீங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு முட்டி வந்து மேலே ஏறுறச்ச காலை தூக்கி வைக்க போகிறோம், கீழே இறங்குறச்ச கிராவிட்டி நம்ம காலை கீழே இழுத்து கீழே வைக்கும். ஸோ இழுத்து வைக்கிறச்ச ஒரு ஸ்டேபிளான பொசிஷனில் கீழே வைக்கணும். அது உங்களால் வைக்க முடியல அப்படின்னா ஸ்டெபிலிட்டி இல்லை, இல்லாததுனால வலி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் ஓடுறேன், எனக்கு வலி வருது. ஓடுறீங்க அப்படின்னா உங்கள் மசிலோட எனர்ஜி, பவர், ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணுறீங்க. ஓடினா தான் எனக்கு வலி இருக்குது அப்படின்னா மசிலோடைய ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த குதிக்கிறச்ச லேண்ட் பண்ணுறச்ச இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த ஜம்பர்ஸ் நீயோட எக்ஸாம்பிள். அப்போ ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸில் வந்து உங்களுக்கு இன்டென்சிட்டி அதிகமாயிட்டு உங்களுக்கு பெயின் வருதுன்னு அர்த்தம். இன்னொன்று ஓல்டேஜ் ஆர் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கான பெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நின்னா வலிக்குது, உட்காந்தா வலிக்குது, இடுப்பு பிடிச்சா வலிக்குது அப்படின்றது தான் அதனுடைய சிம்டம். என்ன பண்ணாலும் வலி இருக்குது அப்படின்றது ரிப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெயின். உள்ளுக்குள்ளே நிறைய தேய்மானங்கள் உண்டு. டீஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கால்சியம் ஸ்ட்ரென்த் கம்மியாகுது, லிகமெண்ட்டோடைய குவாலிட்டி கம்மியாகுது. இது எல்லாமே வந்து ஓவர் யூஸ் ஆர் ஓவர் ஏஜ்டுக்கான சிம்டம்ஸ்.
மோஸ்ட்லி இப்போ கிரிக்கெட்டில் வந்து knee injury அப்படின்னா அது பவுலர்ஸ்க்கு தான் அதிகமாக நடக்குமா?
சார், கிரிக்கெட்டில் இன்ஜுரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ்ன்றத விட ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு it is more prone or more common. இப்போது ஒரு டீமில் பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதில் நாலு ஃபாஸ்ட் பவுலர் இருக்காங்கன்னா அந்த நாலு ஃபாஸ்ட் பவுலரை டெய்லி பார்க்குற மாதிரி இருக்கும். பேட்ஸ்மேன், விக்கெட் கீப்பர்ஸ் இவங்களாரையும் வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் தான் ஃபாலோ அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய ஒர்க் லோட் அந்த மாதிரி சார். ஸோ இது வந்து ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னா சும்மா அவங்களால பாலை டெலிவரி பண்ணிட முடியாது. ஒரு ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் பால் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிற அந்த twenty two to twenty three steps of run up எவ்வளோ பேஸாக இருக்கோ, அவங்களுடைய jump and land and follow த்ரூவுமே அவ்வளோ எஃபெக்டாக இருந்தால் தான் பாலோட டெலிவரி பெட்டராக இருக்கும். ஸோ எஃபர்ட் ஈஸி கிடையாது சார். அவங்களுடைய டியூட்டி ஆர் அவங்களுடைய ரோல் இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஆனால் அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. பவுலர்ஸ் வந்து அவங்கள ஃபேமை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண மாட்டாங்க. ரீசன், பாலை போட்ட உடனே பேட்ஸ்மேன் அடிச்சிடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா பேட்ஸ்மேனுக்கான ஃபேம் அதிகமாகுது. ஆனால் work load or intensity of that work load பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு தான். பேட்ஸ்மேனுக்கும் ஒர்க் லோட் இருக்குது. ஆனால் அந்த ஒர்க் லோட் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர். நீங்கள் கமெண்ட்ரிலேயே கேள்விப்பட்டிருப்பீங்க, he delivers his runs with these particular shots தான் சொல்லுவீங்க. கவர் டிரைவ் அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. நின்ன இடத்துல இருந்து தான் ஆட போகிறீங்க, ஓடி எஃபர்ட்டை கொடுக்க போகிறது இல்லை. ஸோ நின்ன இடத்துல இருந்தே ஆடுறதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னா மோர் ஃபோக்கஸ், மோர் கான்சென்ட்ரேஷன் தான் தேவை. ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு அந்த ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன் கூட உடம்போடைய மூமெண்ட்ஸுமே தேவைப்படுது. அதனால he is more prone to get injury.
Okay, இப்போ சமீபத்தில் பார்த்துட்டு இருக்கோம், கடந்த ரெண்டு ஐபிஎல் சீசனாக வந்து தோனி வந்து knee injury இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அவர் சர்ஜரியும் பண்ணியிருக்காரு. அது என்ன மாதிரியான இன்ஜுரி?
சார், தோனியோட ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தாண்டிருச்சு சார் இப்போது. ஸோ இவரை வந்து நம்ம சீனியர் கிரிக்கெட்டராக எடுத்துக்க போகிறோம். ஸோ சீனியர் கிரிக்கெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜுரியெல்லாம் repetitive strain. Sir, wicket keeping number of balls அவர் எத்தனை பண்ணியிருப்பாருன்னு நம்ம கெஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it will be reaching லேக்ஸ்க்கு போயிருக்கும். நம்பர் ஆஃப் டெலிவரிஸ் உட்கார்ந்து இருந்திருக்கிறது லேக்ஸ் டெலிவரிஸ்க்கு போயிருப்பார். அப்போது அதுக்குள்ள தேய்மானம் கண்டிப்பாக அந்த அளவுக்கு இருக்குது. உள்ளுக்குள்ள கார்டிலேஜ் அப்படின்றது கண்டிப்பாக அதனுடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக சப்போர்ட்டிவ் எஃபெக்ட் இருக்கவே இருக்காது. அதுதான் அந்த தேய்மானத்துக்கு போயிருக்கு. அவர் சர்ஜரி பண்ணுறச்ச அந்த சப்போர்ட்டை வந்து ஸ்மூதன் பண்ணியிருப்பாங்க. ஸ்மூதன் பண்ணி அந்த வேலை பார்க்குறச்ச கம்ஃபர்டபுள் ஆகும் தவிர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிராது. ஸோ அந்த கம்ஃபர்டபிலிட்டி லெவல்ஸ்லேயே அவர் டூ த்ரீ சீசன்ஸாக ஆடிக்கிட்டு இருக்கார். இன்னும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் ரிட்டையர் ஆயிருக்காங்க. அந்த ரிட்டையர் ஆகிறதுக்கான ரீசன்ஸுமே இந்த முட்டி இன்ஜுரிஸ் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஏசிஎல் பற்றி பார்த்தோம். அதுக்கான ஒரு ஸ்டார்ட் அப் எக்ஸசைஸ், ஒரு சர்ஜரி பண்ணிட்டு முடிச்சுட்டு வந்த உடனே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பால் இல்லைன்னா ஒரு டவலை நல்லா ரோல் பண்ணி இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் குஷனிங் ஸ்ட்ரக்சராக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு முட்டிக்கு அடியில் வச்சுட்டு press your knees down. So இப்போ முட்டியை கீழே அழுத்துறச்ச அந்த நீ கேப் வந்து டைட்டன் ஆகும். இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ஒரு டென் ரெப்பிடேஷன்ஸ் பண்ணலாம். இது ஃபஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முட்டிக்கு நடுவில் வச்சுக்கிட்டு ஸ்குவீஸ் அண்ட் லெக் ரைஸ். ரெண்டு முட்டிக்கு நடுவில் வச்சுக்கிட்டு காலை மேலே தூக்குறது. ஸோ இன்னர் தைஸும் ஒர்க் ஆகும், மேலே இருக்கிற அவுட்டர் தைஸ் that is குவாட்ரசெப்ஸும் work ஆகும், உள்ளே இருக்கிற அடக்டாஸும் ஒர்க் ஆகும். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணுறச்ச நம்ம ஒரு ஃபங்க்ஷனல் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் இருக்கும். இதுக்கடுத்து பாடி வெயிட்டை வச்சு நம்மளோ அவங்களுடைய மசில்ஸை டார்கெட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பாடி வெயிட் கம்ப்ளீட்டாக அவங்களுடைய குதிங்காலில் லோட் பண்ணி ஹிப்பை மேலே தூக்கி ட்ராப் பண்ண போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹாம்ஸ்ட்ரிங்கை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், ஒரு ஸ்ட்ரென்த் வர வைக்கும். So heel bridge up and down. இப்போ நம்ம மெனிஸ்கஸ் பற்றி பார்த்தோம். மெனிஸ்கஸ் இன்ஜுரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஷாக் அப்சார்ப்ஷனுக்கு நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சப்போர்ட்டிவ் டூல். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஷேப் மாறுதா, இதனுடைய ஸ்ட்ரக்சர் ஆர் இதனுடைய ஃபோர்ஸை வந்து நான் கொடுக்க கொடுக்க எனக்கு டென்ஷன் ஆர் ரெசிஸ்டன்ஸ் இதை வந்து நம்ம கிரியேட் பண்ணும். இப்போ நான் இதை மூவ் பண்ணி மூவ் பண்ணுறச்ச ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். ஸோ அந்த ஃபீல் தான் நம்ம முட்டியில் லேக் ஆகுது. அதனால தான் அந்த இன்ஜுரி வருது. காலை நேராக வச்சுருங்க, hold it in between your legs. அந்த காலும் அதே மாதிரி ஹோல்ட் பண்ணி இப்போ இந்த நீயை யூஸ் பண்ணி அந்த ரிங்கை வந்து நம்ம ஸ்குவீஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறச்ச ஒரு ஃபீல் அப்படின்றது இம்ப்ரூவ் ஆகும். அந்த ஃபீல் முட்டியில் இம்ப்ரூவ் ஆகிறச்ச மெனிஸ்கஸ் வந்து நல்லா சாலிடாக அதனுடைய ரெஸ்பான்ஸை கொடுக்கும். மெனிஸ்கஸ் ஸ்ட்ரென்த்லாம் ஆகாது, மெனிஸ்கஸோட ரெஸ்பான்சஸ் தான் இம்ப்ரூவ் ஆகும். மெனிஸ்கஸ் சாலிட் ஸ்ட்ரக்சர் தான், வேர் அண்ட் டேர்னால அது லூசன் அப் ஆகும். அந்த லூசன் அப் ஆகாமல் இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறச்ச பெட்டராக இருக்கும். இப்போ இதே ஸ்ட்ரக்சரை முட்டிக்கு நடுவில் அதே மாதிரி வச்சு ஸ்குவீஸ் அண்ட் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். இப்போ இந்த ஸ்குவீஸ் அண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறச்சையும் அதே டென்ஷன் தான் வேறு மசில் குரூப்ஸ்க்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். ஸோ இது பண்ணுறச்ச டென்ஷன்னால் முட்டிக்குள்ளே இருக்கிற ஜவ்வு இன்னும் ஸ்டெபிளைஸ் ஆகும். இப்போ இது கேட் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேட் பொசிஷனில் அவங்க ஒரு சின்ன மூமெண்ட்டு தான் காலை அகத்தி உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இதில் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்ளூட் மசில்லாம் ஃபயர் ஆகும். இந்த க்ளூட் ஃபயரிங்னால நம்மளுடைய நீல விழற லோடு வந்து இன்னும் சாலிடாக இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு traces of examples of A C L and meniscus rehabilitation.